வணக்கம் நண்பர்களே. உலக அரசியலில் ஒரு சிறிய முடிவே பெரிய அதிர்வுகளை உண்டாக்கும். அமெரிக்கா இந்தியா உறவில் திடீரென ஒரு கசப்பு வந்திருக்கிறது. ட்ரம்ப் இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்ததோடு பிரதமர் மோடி சீனாவின் ராணுவ அணிவகுப்பில் பங்கேற்கவில்லை. இப்படி நடந்ததுக்கு பின்னால் என்ன காரணம்? இது ட்ரம்புக்காக எடுக்கப்பட்ட முடிவா? இல்லை இந்தியாவின் தனிப்பட்ட அரசியல் திட்டமா? இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அமெரிக்கா முதல் கொள்கையை கொண்டு வந்தார். அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை முன்னேற்ற வேண்டும், பிற நாட்டிலிருந்து வரும் பொருட்களுக்கு அதிக வரி விதிக்க வேண்டும் என்றார். அந்த பட்டியலில் இந்தியா முக்கிய இடம் பெற்றது. ஐம்பது சதவீத வரி விதிப்பு இந்திய ஏற்றுமதிக்கு பெரிய அதிர்ச்சி. இதனால் இந்தியா அமெரிக்கா வர்த்தக உறவு கசங்கத் தொடங்கியது. ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை எடுத்த பிறகு மோடி தனது வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். முதலில் ஜப்பான் சென்றார். ஜப்பான் இந்தியாவின் முக்கிய கூட்டணி நாடு. பிறகு எஸ் சிஓ மாநாட்டில் சீன அதிபர் ஷி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோருடன் சந்தித்தார். இந்த படங்கள் உலக அரசியலில் பெரிய செய்தியாக மாறின. மோடி சீனாவோடு நெருங்குகிறாரா என்ற கேள்வி அமெரிக்க ஊடகங்களில் எழுந்தது. சீன ராணுவ அணிவகுப்பு. மோடி ஏன் பங்கேற்கவில்லை? சீனா நடத்தும் ராணுவ அணிவகுப்பு வெறும் படையெடுப்பு காட்சி அல்ல. அது உலகிற்கு ஒரு செய்தி. நாம் புதிய உலக சக்தி என்பதற்கான அடையாளம். பங்கேற்ற நாடுகளை பார்த்தால் பெரும்பாலும் ஜனநாயகம், சுதந்திரம், மனித உரிமைகள் குறைவாக கொண்ட நாடுகள். மோடி இதில் பங்கேற்கவில்லை. காரணம், ட்ரம்பின் கோபத்தை தவிர்க்க அல்ல. இந்தியாவின் ஃபாரின் பாலிசி, நாம் ஜனநாயக உலக ஒழுங்கில்தான் இருப்போம் என்ற தெளிவான நிலைப்பாடு. இந்தியா சீனா உறவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு போரிலிருந்து வந்த கசப்பு. எல்லை பிரச்சினைகள், லடாக், டோக்லாம், சீனா பாகிஸ்தானுக்கு தரும் ஆதரவு இந்தியாவின் பாதுகாப்புக்கு பெரிய சவால். வர்த்தகத்தில் டிபெண்டன்சி இருந்தாலும் அரசியல் ரீதியில் ட்ரஸ்ட் இல்லை. அதனால் சீனாவின் உலக ஒழுங்கில் இந்தியா பங்கேற்க மாட்டோம் என்ற உறுதி. இந்தியா அமெரிக்கா உறவு. ட்ரம்ப் டாக்ஸ் விதித்தாலும் பாதுகாப்புத் துறையில் உறவு வலுவாகவே உள்ளது. கியூஏடி கூட்டணி, இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா சீனாவை சமநிலை செய்யும் முக்கிய முயற்சி. இந்தோ பசிபிக் ஸ்ட்ரேஜி சீனாவின் ஆதிக்கத்தை குறைக்கும் திட்டம். அதனால் அமெரிக்கா இந்தியா உறவு லவ் ஹேட் ரிலேஷன்ஷிப் போல் இருந்தாலும் பிரிவதே இல்லை. நேரு பல்கலைக்கழக பேராசிரியர் அமிதாப் சிங்கின் விளக்கம். மோடி ட்ரம்புக்காக முடிவு எடுக்கவில்லை என்று அவர் தெளிவாகச் சொல்கிறார். சீன அணிவகுப்பு அதிகாரம் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி மட்டுமே. ஜனநாயக உலகத்துடன் இந்தியா நிற்க விரும்புகிறது. சீனாவுடன் உள்ள பிரச்சினைகள் ஒரே சந்திப்பில் தீரப்போவதில்லை.
இந்தியாவின் ஃபோரன் பாலிசி நீண்ட காலத்துக்கு பிளான் பண்ணிய ஒன்று. உலக அரசியலில் இந்தியாவின் நிலை: இந்தியா ஸ்ட்ரேஜிக் ஆட்டோனோமி பின்பற்றுகிறது. எந்த பெரிய சக்திக்கும் அடிமை அல்ல. ஒருபுறம் சீனாவோடு பேசுகிறது, மறுபுறம் அமெரிக்காவோடு கூட்டணி வைக்கிறது. உலகிற்கு இந்தியாவின் மெசேஜ்: நாம் ஜனநாயகத்தின் பக்கம். சீனாவின் புதிய ஒழுங்கில் பங்கேற்க மாட்டோம். இந்தியா தன் தேசிய நலன்களை முன்னிலைப்படுத்தும். அதுதான் ஃபோரன் பாலிசி. நண்பர்களே, பிரதமர் மோடி சீன ராணுவ அணிவகுப்பில் பங்கேற்காதது டிரம்புக்காக எடுத்த முடிவு அல்ல. அது இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கையின் நீண்டகால திட்டத்தின் ஒரு பகுதி. ஜனநாயகம், சுதந்திரம், மனித உரிமைகள், இதுவே இந்தியா தேர்ந்தெடுத்த பாதை. உலக அரசியலில் இந்தியா ஒரு சமநிலை வீரன். இப்போது கேள்வி உங்களுக்கே: இந்தியா ஜனநாயக உலகத்தோட சேர்ந்து நிற்பது சரியா? இல்லையெனில் சீனாவுடன் நெருங்கி நட்புறவு வைக்க வேண்டுமா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்க.